இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ரெண்டாயிரத்துக்கும் மேல் அந்த வீடியோக்கள். பென் டிரைவ் முழுவதும் பெண்கள். சிக்கிய பாஜக கூட்டணி வேட்பாளர். சர்ச்சையில் எக்ஸ் பிரதமர் தேவகவுடாவின் பேரன். பிரஜ்வால் ரேவண்ணா சிக்கியது எப்படி? கர்நாடகா மாநிலத்தில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சி பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறது. இந்த தேர்தலில் மொத்தமுள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளில் பாஜக இருபத்தைந்து தொகுதிகளிலும் மதசார்பற்ற ஜனதா தளம் மூன்று இடங்களிலும் போட்டியிடுகின்றன. மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியில் முன்னாள் பிரதமர் தேவகவுடா, அவரது மகன்கள் ரேவண்ணா, குமாரசாமி ஆகியோரை தொடர்ந்து தேவகவுடா பேரன்கள் நிகில் குமாரசாமி, பிரஜ்வால் ரேவண்ணா ஆகியோரும் தீவிர அரசியலில் உள்ளனர். இவர்களில் ஆசன் தொகுதியில் எம்பியாக உள்ள பிரஜ்வால் ரேவண்ணா இந்த முறை பாஜக கூட்டணியில் போட்டியிட்டார். இவர் தேவகவுடாவின் பேரனும் முன்னாள் அமைச்சர் எச் டி ரேவண்ணாவின் மூத்த மகனும் ஆவார். இதனால் இவர் போட்டியிடும் தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பில் தீவிர பரப்புரை நடைபெற்று முதற்கட்டமாக பதினான்கு மக்களவை தொகுதிகளுக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வாக்குப்பதிவு நடந்து முடிந்தது. ஆனால் தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்பு பிரஜ்வால் ரேவண்ணா பல பெண்களுடன் இருக்கும் அந்த மாதிரி வீடியோக்கள் இணையத்தில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னூறுக்கும் அதிகமான பெண்களுடன் பிரஜ்வல் ரேவண்ணா உல்லாசமாக இருக்கும் வீடியோக்கள் ஹாசன் தொகுதி முழுவதும் காட்டு தீயாக பரவியது. அதுவும் ஆசன் தொகுதி வாக்குப்பதிவு நடைபெற்ற ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முதல் நாளில் இருந்தே இந்த வீடியோக்கள் அத்தொகுதி முழுவதும் வாட்ஸ்அப்களில் வலம் வந்தன. இப்படிப்பட்ட நபருக்கா நீங்கள் ஓட்டு போடப் போகிறீர்கள் என்ற வாசகத்துடன் இந்த ஆபாச வீடியோக்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. அதில் அரசு துறையைச் சேர்ந்த சில பெண் அதிகாரிகளும் வீடியோவில் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் கர்நாடகா அரசியல் வட்டாரத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து சமூக ஊடகங்களிலும் பிரஜ்வல் ரேவண்ணா பெண்களுடன் இருக்கும் வீடியோ பரவ இந்தியா முழுவதும் இந்த சம்பவம் பேசு பொருளாக மாறியுள்ளது. இதனிடையே அம்மாநில மகளிர் குழுவின் தலைவி நாகலட்சுமி சௌத்ரி அந்த வீடியோ தொடர்பாக விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதல்வர் சித்தராமையாவுக்கு கடிதம் எழுதினார். அதைத் தொடர்ந்து கர்நாடகா முதல்வர் சித்தராமையா தன் எக்ஸ் பக்கத்தில் பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்பான ஆபாச வீடியோ குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க அரசு முடிவு செய்திருக்கிறது. அந்த வீடியோ கிளிப்களில் பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இருப்பதாக தெரிகிறது. கர்நாடக மாநில மகளிர் ஆணையம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்குமாறு கேட்டுக்கொண்டது. அவர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருந்தார். இதையடுத்து கர்நாடகாவின் ஹோலா நரசிப்பூர் காவல் நிலையத்தில் நான்கு பிரிவின் கீழ் பிரஜ்வல் ரேவண்ணாவின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் ஜேடிஎஸ் கட்சியின் ஆசன் வேட்பாளர் பிரஜ்வல் ரேவண்ணா நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்திருக்கிறது என கர்நாடக முதல்வர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இந்த வீடியோ விவகாரம் மாநிலம் முழுவதும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பெங்களூரில் இருந்து ஜெர்மனுக்கு தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்த கையோடு பிரஜ்வல் ரேவண்ணா புறப்பட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஆதரவாளர்கள் அந்த ஆபாச வீடியோக்கள் சித்தரிக்கப்பட்டது என கூறி வருகின்றனர். பதிலுக்கு பிரஜ்வல் ரேவண்ணாவும் தனது புகழை கெடுக்கும் நோக்கில் ஆபாச வீடியோக்கள் பரப்பப்படுவதாக புகார் கொடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் பாஜக தரப்பு பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோ குறித்து கருத்தேதும் தெரிவிக்க விரும்பவில்லை என கூறுவது சந்தேகத்தை கிளப்புவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. காங்கிரஸ் சார்பில் ஆபாச வீடியோ விவகாரத்தில் பிரஜ்வல் ரேவண்ணாவை கைது செய்ய வேண்டும் என போராட்டமும் நடைபெற்றது. முன்னதாக பென்டிரைவ் மூலமே பிரஜ்வல் ரேவண்ணாவின் படம் பரப்பப்பட்டதாக தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் விரிவான விசாரணைக்கு பிறகே முழு பின்னணி தெரிய வரும். இதுவரை அந்த பென்டிரைவில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. இன்னும் வட கர்நாடகாவில் மக்களவை தேர்தல் முடியாத சூழலில் பிரஜ்வல் ரேவண்ணாவின் வீடியோ விவகாரம் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிக பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பாஜகவை சேர்ந்தவர்களும் கூட்டணியில் உள்ளவர்களும் ஆபாச வீடியோக்களில் சிக்குவது சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.